அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி திதி. இன்றைய தினம் தேதி 26/7/2024. இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பலவிதமான வழிபாடுகளை அம்மனுக்காக செய்யலாம். நம்ம வீடுகளிலே செய்ய வேண்டிய நிறைய வழிபாடுகள் ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்யலையோ அவங்க வந்து குலதெய்வ சொம்பு வழிபாடு இன்றைய தினம் அவசியம் செய்யுங்க. போன வாரமே செஞ்சிட்டிங்கன்னா இந்த வாரம் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கிய வழிபாடுகள் இருக்குது. திருவிளக்கு பூஜை, உங்களால் முடிந்த மிக எளிமையான திருவிளக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டுக்கு ஒரு 3 அல்லது 5 சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு ஒன்றாக ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி செய்து அவர்கள் வீட்டுக்கு திரும்பி போகும்பொழுது அவர்களுக்கு ரவிக்கை துணி, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து ரவிக்கை துணி இதெல்லாம் வச்சு தருவது அப்படிங்கிறது நல்லது. ஏன் இதை மாதிரி நம்ம ஆடி மாதம் வெள்ளி அல்லது செவ்வாயில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் ரூபத்திலேயாவது அம்மன் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து அந்த நம்ம தரக்கூடிய மங்கள பொருட்களை வாங்கிட்டு போவாங்களாம். அப்படி நம்ம தரக்கூடிய மங்கள பொருட்களை அம்பாள் வாங்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தில் எந்தவித கஷ்டங்களும் வராது. நம்ம குடும்பம் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான தீப வழிபாடு ஒன்று இருக்குதுங்க. அதை தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மற்ற வழிபாடுகள் நான் வந்து என்ன சொல்வேன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய முடியலன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த தீப வழிபாடு இன்று மட்டுமே செய்தால் உங்களுக்கு கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். அப்படி என்ன தீப வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கும் முருகனுக்கும் ரொம்பவே உகந்த மாவிளக்கு தீப வழிபாடை இன்னைக்கு நீங்கள் அவசியம் செய்யணும். நிறைய பேர் மாவிளக்கு தீபம்னா அதுவும் ஒரு வகையான தீபம். நிறைய பேர் கோவிலில், அம்மன் கோவில் சந்நிதியில் இந்த மாவிளக்கு தீபத்தை போட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பகிர்ந்து தருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாருமே பகிர்ந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த மாவிளக்கு தீபத்தில் எவ்வளவு பெரிய கருத்துக்கள்லாம் உள்ளடங்கி இருக்குது, இதை எந்தெந்த பிரச்சனைகளுக்காக நம்ம போடலாம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவை தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்க. அதோடைய உன்னதமான கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த போடும் பொழுது உங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்களும் ரொம்ப ஈடுபாட்டோட அந்த வேண்டுதலை வந்து செய்ய முடியும். பொதுவாக மாவிளக்கு அம்மன் கோவில் சன்னதிகளில் செய்வாங்க, பெருமாளுக்கு செய்வாங்க, முருகருக்கு செய்வாங்க.
இந்த மாவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது அப்போ ஃப்ரெஷ்ஷாக இடித்த பச்சரிசி மாவில் தாங்க செய்யணும். இடித்த பச்சரிசி மாவில் நம்ம ஏலக்காய், நெய், பொடிச்ச வெல்லம் இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணி அதில் நெய் விட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது பல விஷயங்களுக்காக நம்ம இந்த காலகட்டத்தில் செய்யலாம். என்னென்ன வேண்டுதலுக்காக இந்த மாவிளக்கு தீபம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து குலதெய்வ கோவிலுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் குடும்பமாக சென்று நீங்கள் அபிஷேகம் அதெல்லாம் செய்யாட்டினாலும் சில பேர் வந்து சாப்பாடுலாம் செஞ்சு ஊர் மக்களுக்கு அன்னதானம் மாதிரி போடுவாங்க. நம்ம அதெல்லாம் செய்யாவிட்டாலும் கூட வெல்லத்தை வாங்கிட்டு போயிட்டு நம்ம குலதெய்வ கோவிலுக்கு கொடுத்துட்டு இந்த மாவிளக்கு ஒன்றை மட்டும் போட்டுட்டு நம்ம வேண்டுதலை வச்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்முடைய குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்றத்தை அடையும். இதை வந்து நீங்கள் கோவில்லையும் போடலாம், அல்லது வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கே நீங்கள் மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறத போடலாம். பொதுவாக ஆடி கிருத்திகையில் போடுவாங்க, ஆடி வெள்ளிக்கிழமைகளை, தை வெள்ளிக்கிழமைகளில் இதை வந்து இந்த மாவிளக்கு தீபம் போடுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கடுத்தது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாவிளக்கு தீபம் போடுவாங்க. குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள், திருமணம், சீமந்தம் அதை மாதிரி நடக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த மாவிளக்கு போட்டு குலதெய்வ வழிபாடு செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற விஷயங்களை எல்லாமே அவங்க ஆரம்பிப்பாங்க. அதாவது பத்திரிக்கை அடிக்கிறது, உற்றார் உறவினர்களை கூப்பிடுவது, இதை மாதிரியான அந்த மாங்கல்யம் செய்ய சொல்வது, கூரை புடவை, அந்த புடவை, வேஷ்டி சட்டையெல்லாம் எடுப்பது, இது எல்லாமே மாவிளக்கு தீபம் போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையுமே ஆரம்பிப்பாங்க. அதாவது இந்த மாவிளக்கு அப்படிங்கிறது நம்முடைய குலதெய்வத்தை மனம் குளிரச் செய்து அவர்களுடைய அருளை நம் குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக அள்ளி வழங்குவதற்கு தான் இந்த மாவிளக்கு தீபம் போடுறோம். அதனால நீங்க இந்த ஆடி மாதத்துல இன்றைய தினம் போடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அம்பாளுக்கும் உரிய தினம், முருகருக்கும் உரிய சஷ்டி தினம் என்று. அதனால இதை நீங்க அவசியம் போடணும். இது வந்து பழங்காலத்திலிருந்தே இந்த மாவிளக்கு போடக்கூடிய பழக்கம் இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாவிளக்கு பச்சரிசியில செய்யறோம். பச்சரிசினா அன்னம். இந்த உலக உயிர்கள் எல்லாம் வாழ வைக்கக்கூடியது இந்த அன்னம் தான். அதனால பிரம்மஸ்வரூபமாக இந்த மாவு, பச்சரிசி மாவு வந்து இருக்குது. வெல்லம் அப்படிங்கிறது இனிப்பு சுவையை உடையது, அதாவது மதுரத்தை அது குறிக்கிறது. மதுரமானவள் அம்பிகை. அதனால வெல்லத்தை வந்து நம்ம இதுல கலந்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய். நெய் அப்படிங்கிறது அக்னி ஸ்வரூபமாக திகழ்கிறது. அந்த நெய்யில நம்ம திரி போட்டு தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய கோரிக்கையை அக்னி வடிவாக இறைவனிடம் சென்று அது வந்து சமர்ப்பித்து விடும் அப்படிங்கிறது தான் அதோட ஐதீகம். விளக்கேற்றுவதே எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னி ரூபத்தில் நம்ம இறைவனை அங்கே எழுந்தருள செய்கிறோம். இப்படி நம்ம வீட்டில் செய்யும் பொழுது எந்த தெய்வத்திற்காக நினைத்து போடுகிறோமோ அந்த தெய்வமே அங்கு வந்து ஆவாகனம், அங்கே வந்து அமர்றாங்க. அமர்ந்து மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை தந்தருள்றாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் அவசியம் இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் நேரம் எடுத்து நீங்கள் இன்னைக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்று மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டிய மாவிளக்கு தீபத்தை பற்றி தான் நான் இப்போ டெமோ கொடுக்குறேன். இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கட்டும். இது கூட ஒரு பொருள் ஒன்று சேர்க்கணும், அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சமாக ஒரு சின்ன கிளாஸில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. 1 மணி நேரம் ஊற வச்சு இதை மாதிரி துணியில் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா உலர்த்திடுங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போதே மிக்சியில் போட்டு நல்லா மாவாக்கிக்கோங்க. நல்லா ஃபைனாகவே நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து இது கூட கொஞ்சம் பொடிச்ச வெல்லம், அது கூட கொஞ்சம் நெய், கொஞ்சம் ஏலக்காய், இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கலப்பதில் கொஞ்சம் நீங்கள் அளவாக வந்து கலந்துக்கோங்க. அதாவது நீங்கள் கொஞ்சம் சொட்டு சொட்டாக தான் கலக்கணும். ஏன்னா இந்த வெல்லம் உருக உருக மாவு கொஞ்சம் இலகுவாகும். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ஒரு ஷேப்லேயே இருக்காது. அது மட்டும் கீழே அந்த பாத்திரத்துலேயோ இலையிலையோ வைக்கும்போது அது வழிஞ்சு ஓடுற மாதிரி இருக்கும். நம்மளால் திரி போட்டு அதை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்து ஏற்றவே முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் வந்து மேக்ஸிமம் இதில் 2 சொட்டு தண்ணி தான் விட்டேன். அப்படியே வந்து அந்த வெல்லமே வந்து கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு, இலகுவாயிடும் டைம் ஆக ஆக. ஸோ இது அழகாக ஷேப்புக்கு வந்துடுச்சு. நடுவில் ஒரு குழி மாதிரி செஞ்சு அதில் நெய் விட்டு நம்ம வந்து திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் வந்து முருகருக்கு உரிய மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறதால 6 வெற்றிலைகளை வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு நடுவில் இந்த மாவிளக்குலேயும் கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு பூவும் வச்சு வச்சுருக்கிறேன். இப்போது இந்த நெய் இருக்குது இல்லையா, இந்த நெய்யில் நம்ம சேர்க்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி. மாவிளக்கில் இந்த சுக்கு பொடியை சேர்த்து இன்றைக்கி நீங்கள் ஏற்றி பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம பூஜை அறையில் முருகர் படத்துக்கு செவ்வரளி மலர்லாம் சாத்திட்டு நம்ம அழகாக மாவிளக்கு ஏற்றி வச்சிட்டோம். நம்ம கேட்குற வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருக கடவுள் அதை நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி தருவார். இது வந்து குறைஞ்சது 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் எரியட்டும். நெய் நீங்கள் விட்டுக்கிட்டே இருங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்களே வந்து அதை வந்து குளிர்விச்சிடலாம். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்கள, அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதை நம்ம பகிர்ந்து சாப்பிடலாம். இதை நீங்களும் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நல்ல பலன், கைமேல் பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஆடி வெள்ளி ப்ளஸ் சஷ்டி அப்படிங்கிறதால தான் இந்த பதிவை நான் இன்னைக்கு கொஞ்சம் அவசரம்னே சொல்லலாம் உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பயனடைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.